Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஹண்டர் மூவிஸ் ப்ரெசென்ட்டில் வெளிவந்த குன்வர் சீக்னு சொல்லிட்டு எபிசோடு ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்லேருந்து ஃபோர் வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால இன்றைக்கி அது தொடர்ந்து அதோட அஞ்சாவது பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆளவிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த மூணு ஊர் தலைவரும் அதுக்கப்புறம் ஊர் மக்களும் ஒரு இடத்துல பஞ்சாயத்துக்காக கூட்டிட்டு இருக்காங்க. இப்போ அங்க இருந்த மக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இதே மாதிரி பேப்பர்ல வந்தது தலைவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல, இதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் அப்படி எல்லாமே பேசிட்டு ஊர் மக்கள்லாம் கத்திட்டே இருக்கும்போது திடீர்னு ஊர் தலைவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாமே ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. இந்த பேப்பர்ல வந்த விஷயம் எல்லாமே பொய்யான விஷயம். இந்த ஊர் மக்களுக்காக நாங்கள் மூணு பேரும் இந்த கட்டுப்பாடு எல்லாமே மாறாம அப்பையிலேருந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதனால நாங்கள் சொல்றதை நம்புங்க. நாங்கள் எப்பவுமே தீங்கான வழிக்கு போக மாட்டோம். உங்களுக்கு அப்படி எங்கள் மேலே சந்தேகம் இருந்துச்சுன்னா யாராச்சும் ஒருத்தவங்க வந்து முன்னாடி நின்று சொல்லுங்க, நீங்கள் பண்ணதெல்லாம் தப்புன்னு. முக்கியமான விஷயம் ஆதாரத்தோட நிரூபிங்க. அப்படி யாராச்சும் நீங்கள் நிரூபிக்க தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் மரண தண்டனை கொடுப்போம் அப்படின்னு இந்த தலைவர் சொல்லும் போது பக்கத்தில் இருந்த அந்த கடைசி தலைவர் என்ன சொல்றாருன்னா, வாங்க மக்களே, நான் தான் சொல்றேன்ல, நீங்கள் தைரியமாக வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுங்க, உண்மையை சொல்லி அதை நிரூபிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கத்திட்டே இருக்கும்போது திடீர்னு ரெண்டாவது தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நிமிஷம் இரு, மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ரொம்ப நல்லவங்கன்னு, இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தவங்க வந்து முன்னாடி வந்து சொல்லியிருப்பாங்க இதே மாதிரி நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு. ஆனா மக்களுக்கே தெரியும் இது ஒரு பொய்யான தகவல், அதனால தான் யாருமே முன் வரல அப்படின்னு தலைவர் சொல்லும் போது அதுக்கு பெரிய தலைவர் என்ன சொல்றாருன்னா, அப்பனா உங்களுக்கு தெரியுது நாங்க நல்லவங்கன்னு, சரி ஓகே, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஊர் மக்களும் அங்க என்ன பேசிக்கிறான்னா, அப்பனா இது ஒரு பொய்யான தகவல் தான் போல, நம்ம ஊர் தலைவர்கள்லாம் ரொம்ப நல்லவங்க தான் போல அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது இப்போ ஊர் தலைவர் என்ன சொல்றாருன்னா, சரி இந்த பிரச்சனை எப்படியே விட்டுட்டு இப்போ அடுத்த பிரச்சனை என்னன்னா, இந்த ஜெகன் இருக்கான் இல்லையா, அவன் தான் இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கான், சொல்லு ஜெகன் என்ன விஷயமா கூட்டின அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்போ அந்த ஜெகன் என்ன சொல்றான்னா, ஆமா தலைவரே, நேற்று எனக்கு திருமணம் ஆகி நேற்று இரவு எனக்கு முதல் இரவு நடந்துச்சு, ஆனா என்னோட மனைவி அவ கன்னி பொண்ணே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, தலைவரே இவர் பொய் சொல்றாரு அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது இப்போ ஊர் தலைவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு நம்ம ஊரோட கட்டுப்பாடு தெரியும் இல்லையா, நாங்க பேசும்போது நீ எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போடுறாரு. ஆனா இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் சொல்றது நல்லா கேளுங்க, நேற்று நைட்டு எங்களுக்குள்ள முதல்ல இரவே நடக்கல, அவர் எனக்கு டயர்டா இருக்கு நீ போய் தூங்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது இப்போ அந்த ரெண்டாவது தலைவர் என்ன சொல்றாருன்னா, உங்க கணவர் தான் சொன்னாரேம்மா நீ வந்து கன்னி பொண்ணே கிடையாதுன்னு, அதனால ஊருடைய கட்டுப்பாடுக்கு நீ கட்டுப்படணும், உனக்கு கொடுக்க போற தண்டனை இந்த ஊருக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்ன தண்டனைன்னு, நீ எங்க மூணு பேர் கூட மூணு நைட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவ இல்லை அப்படிலாம் முடியாதுன்னு கத்துவா. உடனே அவர் கணவரை கூட்டிட்டு இந்த பொண்ணை இழுத்துட்டு போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவருடைய கணவரான அந்த ஜெகனும் அவன் பொண்டாட்டி இழுத்துட்டு போகும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீனு நைட் டைம்ல அந்த பெரிய தலைவருடைய கட்டில தாங்க காட்டுறாங்க. அந்த பொண்ணு உட்காந்துட்டு பயங்கரமா அழுதுட்டே இருப்பா. இப்ப அங்க வந்த தலைவர் அந்த பொண்ணை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, எதுக்காக நீ இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க, இது என்ன உன் வீடா, இது என்னோட வீடு, அதனால இந்த மாதிரி டிராமாலாம் பண்ணாத அப்படி சொல்லும்போது, இல்ல தலைவரே என்னை எல்லாம் ஏமாத்துறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் நான் வெர்ஜன்னு, அவர் என் கூட படுக்கவே இல்லை, ஆனா அவர் என்னன்னா நான் வெர்ஜன் இல்லைன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படி சொல்லும்போது இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த ஊரோட கட்டுப்பாடு என்னன்னு தெரியும் இல்லையா, கணவர் வந்து மனைவி கன்னி பொண்ணு இல்லைனாலையும் இதே மாதிரி தண்டனை கொடுத்து தான் ஆகணும், சரி நீ அழுவாத, இப்போ எல்லாத்துக்கும் ரெடி ஆகு அப்படி சொல்லும் போது இப்போ அவ என்ன சொல்லுவானா, அதெல்லாம் முடியாது, நான் கன்னி பொண்ணு தான், எனக்கு நல்லாவே தெரியும், நான் வேணா நிரூபிச்சிட்டேன்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படி சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ மட்டும் நிரூபிச்சிட்டேன்னா இதோட நான் எல்லாத்தையும் நிப்பாட்டிப்பேன், எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன் நீ ஒரு கன்னி பொண்ணுன்னு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவான்னா, சரி சொன்னதுக்கு அப்புறம் நீங்க தான் என் கூட சேர்ந்துட்டீங்களே, அப்போ என்னோட கன்னித்தன்மையை நான் இழந்த மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இதை நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பா நம்ம மேட்ரு பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லணும்னா, அப்படிலாம் தேவையில்லை, எனக்கு இது உடன்பாடே கிடையாது அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு இவர் என்ன சொல்றனா, நீ ஒரு புத்திசாலியான பொண்ணுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், உன்னை மொத மொத பார்க்கும் போதே எனக்கு உன் மேல ஒரு ஆசை வந்துச்சு, அப்பையிலேருந்து உன் மேல எனக்கு ஒரு பிரியம் இருந்தது அப்படின்னு சொல்லும் போது இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அப்போனா இதெல்லாம் பிளான் பண்ணி தான் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு அவ மனசுல நினைக்கிறா. உடனே அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே பேசுனதெல்லாம் போதும் வான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உடம்புல இருக்கிற துணியெல்லாம் கழட்டிட்டு அவளோட பின்பக்கம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவளும் வழியில கத்த கத்த அவளுக்கு நடந்த துரோகத்தெல்லாம் பார்த்துட்டு அவ பயங்கரமா ஃபீல் பண்றா. ஃபீல் பண்ணவ என்ன சொல்றான்னா, கண்டிப்பா இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு அவ முடிவெடுக்கிறா. இப்ப செய்யும் போது இந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, நீ கன்னி பொண்ணா இருந்தா உனக்கு நான் பின்னாடி செய்யறதால உனக்கு செம்மையா வலிக்கும், அதுலயே தெரிஞ்சுக்கலாம் நீ கன்னி பொண்ணு இல்லையான்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாத இது நாளைக்கும் தொடரும், நாளைக்கு அந்த தலைவர் கூட சேர்ந்து பண்ணுவேன் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு இவன் என்ன சொல்லுவான்னா, கண்டிப்பா சொல்றேன் நீ எல்லாம் மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு தலைவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை போல எத்தனை பொண்ணுங்க என்கிட்ட இதே விஷயம் சொல்லியிருப்பாங்க, இப்ப நீ சொன்ன மாதிரி அந்த மிருகம் பண்ற வேலையை பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வச்சு வலுக்கட்டாயமா வேற லெவலில் மேட்ரு பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு உடம்பெல்லாம் பயங்கரமா வேர்த்து அவ ரொம்ப வலியில துடிச்சிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. அடுத்த நாள் நைட்டு இந்த ரெண்டாவது ஊர் தலைவருடைய வீட்டை தாங்க காட்டுறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா படுத்துட்டு பயங்கரமா தண்டால எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா வரப்போன பொண்ணை வச்சு மேட்ரு பண்ணும் இல்லையா, அதுக்காக அவர் செம்மையா ரெடி ஆயிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு வராங்க. வந்தவளை பார்த்த உடனே அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு உன்னை பார்க்கறதுக்கு நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லும் போது, அம்மா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. நான் உனக்காக தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன், பாத்தியா தண்டாலாம் எடுத்து எப்படி ரெடி ஆயிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, எதுக்காக மேட்ருக்காகவா, கண்டிப்பா நான் அதுக்காக ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு இவ சொல்றா.
நீ ஒத்துக்கினாலும் ஒத்துக்காட்டியும் இன்னைக்கு நான் உன்னை பண்ண போகிறது அது பண்ண போகிறது தான் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, என்னோட அனுமதி இல்லாத நீ என்னை தொடைய முடியாது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது இந்த ஊரோட கட்டுப்பாடு, நீ சம்மதிக்கினாலும் சரி சம்மதிச்சாலும் சரி இன்னைக்கு உன்னை பண்ண போகிறது பண்ண போகிறது தான் அப்படி சொல்லிட்டு அவளை இழுத்து பிடிச்சி கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. உடனே அவன் என்ன பண்ணுவானா, என்னை இதே மாதிரிலாம் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை வேகமாக தள்ளி விடுறா. அவன் என்ன பண்ணா ரொம்ப வலுக்கட்டாயமாக அவளை இழுத்து பெட்டில் தள்ளிட்டு அவளை போட்டு தடவ ஆரம்பிக்கிறான். இப்போ அவன் என்ன சொல்லுவானா, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறது தவறான விஷயம், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க சொல்லும் போது இந்த தலைவர் என்ன பண்ணானா அவளை போட்டு பயங்கரமாக கசக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவளுக்கு செம மூடாயிடுது. ஏன்னா இவர் ரொம்ப வலுக்கட்டாயமாக பண்ணுறதால அது அவளுக்கு பிடிச்சி போயிடுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இப்படி பண்ணுறது என் உடம்பு ஒரு மாதிரி ஆகுது சொல்லும் போது உடனே அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, அப்படியா அப்போனா உனக்கு இது பிடிக்குதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவளை ரொம்ப வலுக்கட்டாயமாக கிஸ் பண்ணிட்டு அவளோட மேலழகை போட்டு கசக்கிட்டே இருக்கும்போது அவரை தடுக்கிற மாதிரியே இவன் என்ன பண்ணானா அவருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறா. இப்போ இவர் என்ன பண்ணோன்னா அவளோட துணியெல்லாம் கழட்டிட்டு அவ கூட செஞ்சுட்டே இருக்கும்போது இப்போ அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, நான் இவ்வளோ நாளாக எவ்வளோ பொண்ணுங்க கூட பண்ணியிருக்கேன், ஆனால் உன் கூட மட்டும்தான் நான் கரெக்டாக செட் ஆயிருக்கேன், நீ எனக்கு ஏற்ற மாதிரி பண்ணுற, நான் உனக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த தலைவர் சொல்லும் போது அப்போ இவன் என்ன நினைக்கிறேன்னா, அப்போ அந்த ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணையும் நீங்கள் இப்படி தான் பண்ணினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்போ அந்த தலைவர் என்ன சொல்லிடுறாருன்னா, ஆமாம் எங்களுக்கு பிடிச்ச பொண்ணை அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டு எங்களுக்கு ஏற்பாடு பண்ண வைப்போம், அதுக்கப்புறம் இப்போ எப்படி நடக்குதோ அதே போல தான் நாங்கள் வேற லெவலில் அவங்கள மேட்டர் பண்ணுவோம் அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்த பொண்ணு புரிஞ்சுக்கிறா. அப்போ இங்கே நடக்கிறது எல்லாமே ஊரோட கட்டுப்பாடு கிடையாது, இவங்களுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிச்சுன்னா அந்த பொண்ணோட கணவர்கிட்ட பேசி அவள் வெர்ஜன் இல்லைன்னு சொல்லிட்டு இது போல தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து அனுபவிக்கிறானுங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனுடைய தம்பியை போட்டு அவள் பயங்கரமாக போட்டு அடிச்சு விட்டு வேற லெவலில் மேட்டர் பண்ணிட்டு இருப்பா. இந்த சீன்ஸ் எல்லாம் வெறித்தனமாக எடுத்து வச்சிருப்பாங்க. முக்கியமாக பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க பாருங்க. இப்படியே மேட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதனோட அடுத்த வீடியோ நான் போட்டுறேன். இத்தனோட நான் உங்கள் mister P J. Thank you guys.